ஏம்மா, உள்ள உள்ள ஒதுங்க, அங்க நின்னுங்க.
அண்ணா, எப்படி இல்லை?
ஆர்டர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக நிர்வாகிகள் அனைவரும் இன்றைய தினம் நமது நாட்டினுடைய நிலை என்ன என்பது அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொருவரும் வேண்டும் என்பதற்காக நாம் இன்றைய தினம் தேசிய கொடி ஏற்றிருக்கிறோம். இந்தியா முழுவதும் எதற்காக தேசிய கொடி ஏற்றுகிறோம் என்பது நாடறிந்த உண்மை. அதை நமது கழகத்தின் சார்பாக வருகை நிர்வாகிகள் அனைவரும் இந்த கொடியை ஏற்றுவதில் கலந்து கொள்வதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சியடைய கடமைப்பட்டுக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். நாம் இதுபோன்று ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நடத்தி நாட்டையும் நமது மாவட்டத்தையும் நமது மாநிலத்தையும் நமது தொகுதியை 6 தொகுதியையும் வெற்றி பெறுவதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து உறுதியேற்போம் என்பதை சொல்லி வந்த அனைத்து நல்லுணர்களுக்கும் நன்றியை தெரிவித்து சிறிய காலை விருந்து வைத்திருக்கிறது. அனைவரும் அதை கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படி விரிஞ்சு நில்லுங்க.
என்ன இடையில போ.
கையை வச்சுட்டே இருப்போம், ஆக மாட்டேன்.
நீங்கள் முதல்ல சினிமாவில் வேலை பார்த்தீங்களா?
என்ன பாடுபடுது? ஆ? என்ன பாடுபடுது?
சாம்பார் தனியா இருக்கு, வாங்கிடுங்க.